Hi bro, hi sister, praise Lord. உங்க இஷ்டத்துக்கு நீங்க எதனா ஒன்று நினைச்சிட்டு ஒரு ரூட்ல போகாதீங்க. என் அன்பு மகனே மகளே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. எதனா பண்ணிட்டு இருக்கீங்களா? எனக்கு தெரியாது, ஆண்டவருக்கு நல்லா தெரியும். அதாவது நீங்க எனக்கு இது பிடிச்சிருக்கு, எனக்கு அது பிடிச்சிருக்கு, நான் இங்க போனா நல்லா இருப்பேன், அங்க போனா நல்லா இருப்பேன், எங்க வேணா போங்க, எதை வேணா பண்ணுங்க, ஆனா இதை ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. டேய் கொலை போறடா அப்படின்றீங்களா? நான் வார்த்தை கொலை போயிடுறேன், வார்த்தை கொலப்பாது. நீதிமொழிகள் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, உன் வழிகள் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆமென். எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை புரியுது? ஓகே, நீங்க எதை பண்ணாலும் சரி, முன்னாடி தேவனை நினைச்சுக்கோங்க. கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க போறீங்க, பாய் ஃப்ரெண்டை பார்க்க போறீங்கன்னா சுத்துறதை விட்டுட்டு எல்லாத்தையுமே அவர்கிட்ட கொடுத்துட்டு அவரை மட்டும் நினைச்சீங்கன்னா உங்க ரூட்டு எப்பவுமே கிளியரா இருக்கும், சேஃபா இருக்கும். ஓகே, அந்த இடத்துல ஒரு வறட்சியே இருக்காது. ஓகே, வறண்ட நிலைமே இருக்காது. அதான் செவ்வையா வச்சிருப்பாரு, அது செம்மையா வச்சிருப்பாரு. ஸோ புரியுதா பிரதர் சிஸ்டர்? ஸோ என்ன பண்ணாலும் அவரை நினைச்சுக்கோங்க, என்னைக்குமே மறக்காதீங்க. அவரோட எடுபடாத ஒரு நல்ல பங்கு தெரிஞ்சுக்கோங்க. அவர் சொல்ற ரூட்ல போங்க, அவரை நினைச்சிட்டு போங்க, அவரு காரியங்களை வாய்க்க போனார். புரியுதா? புரியல திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். இந்த நாள் எல்லாம் கமெண்ட் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென், அல்லேலூயா, லவ் you.